ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா விஜயநாராயணம் விஜயநாராயணம் மெயின் ரோட்டில் தான் உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் இதில் அறுபது ஏக்கர் இருக்குங்க. நல்ல ஒரு செம்மண் நிலம். ரோடு வந்து உங்களுக்கு டபுள் ரோடு. ரோடை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ரோடு வந்து நல்ல அகலமான டபுள் ரோடு. மண் விவசாயத்துக்கு ஏற்ற மண், வீட்டு மனைகள் போடலாம். எந்த ஒரு காரியத்துக்குனாலும் நீங்கள் பல காரியங்களுக்கு நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். மொத்தம் அறுபது ஏக்கர் இதில் இருக்குது. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். நாங்குநேரி திருச்செந்தூர் மாநில நெடுஞ்சாலையில் நாங்குநேரிலேருந்து சுமாராக ஒரு பதிமூணு கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மாநில நெடுஞ்சாலையிலிருந்து உள்ளே வரணும். நாங்குநேரி நேஷ்னல் ஹைவே என்ஹெச்லேருந்து இது வந்து எஸ்ஹெச் ஸ்டேட் ஹைவே. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணுவதற்காக மட்டும்னு சொல்ல முடியாது. ஏன்னா பாருங்கள், இந்த இடம் வந்து முன்னால் ஒரு டைம் வந்து பிளாட் போட்டிருக்காங்க ஒரு டைமில். ஆனால் பிளாட் போட்டு பொறுமையாக நம்ம சேல் பண்ண நினச்சாலும் இந்த இடத்துல வந்து நல்ல வீட்டு மனைகள் போடலாம். அதற்கேற்ற இடம். ஆல்ரெடி அவங்க கூட வந்து கொஞ்சம் இடம் போட்டு தான் வச்சுருக்காங்க. விவசாயம் பண்ணணும் மெயின் ரோட்டில் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ஃப்ரண்டில் ஒரு வீடு கட்டவோ இல்லை ஒரு ஏதாவது வேறு ஏதாவது ரெஸ்டாரண்ட்டோ இல்லை கடைகள் ஃப்ரண்டில் கட்டதுவோ இப்படி எந்த ஒரு காரியங்கள்னாலும் நீங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கலாம். பண்ணை நிலமாக பயன்படுத்தணும் அப்படின்னா உள்ள நல்ல பங்களா கட்டி, ஏன்னா மெயின் ரோட்டில் இருக்கனால நமக்கு அவுட்டர் இல்லை, காடு இல்லை, உள்ளே வந்து நம்ம இருந்து குடியிருக்க முடியுமோ அப்படிங்கிற பயம் வேண்டாம். மெயின் ரோடுனால அந்த ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு வந்து ஈஸியாட்டு டாக்குமெண்டேஷன் ஈஸியாக முடியும். ஒரே கையெழுத்து தான். பார்த்தீங்களா, இடம் நல்லா கிளியராக உங்களுக்கு டோசர் அடித்து க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. அவங்க வீட்டு மனையிட பிளான்லேயாக்கும் செய்தது. இப்போ அது வந்து சேல்ஸுக்காக மொத்தமாக கொடுத்துடலான்னு இருக்குது. சப்போஸ் இந்த அறுபது ஏக்கரும்னா எங்களால் வாங்க முடியாது, ஒரு இருபது ஏக்கர் கிடைக்குமா அப்படின்னு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் வந்து எங்கிட்ட கேட்கலாம். கண்டிப்பாக அது வந்து கொடுக்கறதுக்கு வந்து அதிகம் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அப்படி ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை பதினையாயிரம் ரூபா கேட்காங்க. தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். விலையை கண்டிப்பாக குறைப்பாங்க, நம்ம பேசிக்கலாம். Okay, thank you.